Welcome viewers. அது ஜூன் மாதம் 5ஆம் தேதி 2025 ஆந்திரா மாநிலம் பெனகுண்டா பகுதியிலிருந்து ஒரு 32 வயது நிரம்பிய பெண்மணி தனக்கு பிறந்த ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் குழந்தையை கொண்டு போயிட்டு தன்னுடைய மாமியார் மாமனார் கிட்ட விட்டு வரத்துக்கு போறாங்க. ஆக்சுவலா அவங்களுடைய மாமனார் மாமியார் அவங்க எங்க இருக்கிறாங்கன்னா ஆந்திரா மாநிலம் குந்தா கிராமம் அப்படின்ற இடத்துல இருக்கிறாங்க. இவங்க திருமணமாகி அங்கதான் கொஞ்ச நாள் வாழறாங்க. இருந்தாலும் மாமனாருக்கும் மருமகளுக்கும் ஏதோ தகராறு ஏற்பட்டதால இவங்களுடைய கணவன் என்ன பண்றாரு அப்படின்னா குந்தா கிராமத்திலிருந்து தன்னுடைய மனைவி அழைச்சி கொண்டு வந்து பெனகுண்டாவில் வந்து கொஞ்ச நாள் வாழறாங்க. இது மாதிரி வாழும் பட்சத்தில் ஒரு 2 வாரத்திற்கு முன்பு இவங்களுடைய கணவன் வந்து இறந்து போயிடுறாங்க. இதனால தான் இந்த 2 குழந்தைகளையும் சரிவர கவனிக்க மாட்டோம் அப்படின்றதால தன்னுடைய மாமனார் மாமியார் கிட்ட கொண்டு போய் விடலாம் அப்படின்ற எண்ணத்துல அவங்க கொண்டு போய் விடுறாங்க. இது மாதிரி இருக்க ஒரு வாரம் போகுது, 2 வாரம் போகுது. ஆனா அந்த குழந்தைகள் திரும்ப இவங்க போயிட்டு பார்க்கவே இல்லை. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் தன்னுடைய அம்மா வாழ்ந்த அந்த வீட்டை வந்து பார்க்கலாம், நம்மளுடைய அம்மா நம்மள அழைச்சு கொண்டு வந்து பாட்டி வீட்டுல விட்டு வந்தவங்க தான் திரும்ப நம்மள வந்து பார்க்கவே இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணத்துல திரும்ப தன்னுடைய அம்மா வாழ்ந்து, அதாவது பெனகுண்டால் இருக்கக்கூடிய வீட்டை போயிட்டு பார்த்தா கதவானது பூட்டப்பட்ட நிலையில் இருக்கு. அந்த வீடு வாசல் பெருக்கி தொலைக்கி கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்திற்கு மேல ஆகிற மாதிரி தெரியுது. அப்பதான் அந்த குழந்தைகள் ஒரு முடிவு வராங்க, நம்மளுடைய அம்மா நம்மளை விட்டு எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. பிறகு திரும்ப வந்த மாதிரியே தன்னுடைய பாட்டி தாத்தா கிட்டே போயிட்டு வாழறாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளை பள்ளிக்கூடமும் சேர்க்கிறாங்க. இதே மாதிரி கொஞ்ச நாள் போக இவங்களுடைய தாத்தா பாட்டிக்கு ஒரு சந்தேகம் வருது. என்னதான் தன்னுடைய கணவன் இறந்து ஒரு 2-3 வாரங்களுக்குள்ளவே அவங்களுடைய மனைவி காணாம போறா அப்படின்னா ஒருவேளை நம்மளுடைய மகனை இவ ஏதாவது செய்திருப்பாளோ, இவ ஏதாவது கொலை பண்ணியிருப்பாளோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழும்புது. சரி, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா முதல்ல மருமகள் எங்க இருக்கிறா அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போறாங்க. அதே மாதிரி தன்னுடைய மருமகளை வலை வீச்சு தேடுறாங்க, கிடைக்கவே இல்லை. உடனே ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் தராங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க என்னன்னு கம்ப்ளைண்ட் தராங்க அப்படின்னா, என்னுடைய மருமகள் மிஸ்ஸிங், அதோடு மட்டும் இல்லாம கடந்த ஒரு 3 மாதத்திற்கு முன்பு என்னுடைய மகன் இறந்து விட்டான், அவன் எப்படி இறந்தான் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரே சந்தேகமா இருக்கு. ஆள் வந்து 6 அடி உயரம், நல்ல ஜிம்முக்கு போய் நல்ல கட்சான் இருக்கக்கூடிய ஆள், ஆனா திடீர்னு இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு செய்தி வந்தது. எனக்கு என்ன பண்றீங்க அப்படின்னா இறந்து புதைத்த அந்த சடலத்தை திரும்ப நீங்க தோண்டி எடுத்துன்னு போயிட்டு அட்டாப்சி பண்ணி அதில் ஏதாவது ஆதாரம் கிடைச்சா அதை வச்சு என்னுடைய மகன் எப்படி இறந்தான் அப்படின்ற தகவலை நாங்க தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் தராங்க. அதே மாதிரி போலீஸ் அந்த சடலத்தை கொண்டு போயிட்டு அட்டாப்சி கொடுக்குறாங்க. அட்டாப்சி பண்ண டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய மகன் அவங்களா சாகவே இல்லை, அவர் இறப்பதற்கு முன்பு மது போதையில் இருந்திருக்கிறாரு. மது போதையில் இருந்ததோடு மட்டுமல்லாமல் அவர் சுயநினைவு இல்லாம இருந்திருக்கிறாரு. அது மாதிரி இருக்கும் பட்சத்துல தான் யாரோ ஒன்று அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட நபர்கள் அவருடைய கழுத்து மேல காலை வச்சியோ அல்லது கழுத்து மேல மிகவும் ஒரு வலுவான, அதாவது இரும்பு ராடு மாதிரியான ஒரு ஆயுதத்தை வச்சோ தாக்கி இருக்கணும். அது மாதிரி தாக்குனதுல அவங்களுடைய அந்த குரல் வலையானது உடைந்த நிலையில் அவரு மூச்சு விடாம துடி துடிச்சு இறந்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவல் சொல்றாங்க. இதை கேட்ட அந்த பெற்றோருக்கு, ஆமாம், நாம சந்தேகப்பட்டது கரெக்ட் ஆயிடுச்சு, அப்போனா தன்னுடைய மருமகள் தான் நம்மளுடைய மகனை இது மாதிரி பண்ணிருக்கிறாங்க, ஆனா இது ஒரு சந்தேகம்தான், சரி ஓகே, இதை பத்தி நம்ம முழு தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய மருமகளை நீங்க எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு போலீஸ் கிட்ட ஒரு முறையிடுறாங்க. போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய மருமகளை திரும்பவும் வலைவீச்சு தேட ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல எப்படி அந்த நபர் இறந்தாரு, ஒருவேளை அவங்களுடைய மனைவி தான் அந்த நபரை கொலை பண்ணாங்களா, அல்லது தான் ஏவி விட்டு வேற யாருன்னா அந்த நபரை கொலை பண்ணாங்களா, இல்ல அவர் ஒரு ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்றதால சோ யாராவது போட்டி பொறாமையில அந்த நபர் இது மாதிரி கொலை பண்ணாங்களா அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். சோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT, நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அட்டாப்சி அப்படின்னு சொல்றது வந்து அந்த இறந்த நபருக்கு ஆல்ரெடி அட்டாப்சி பண்ணி தான் அது வந்து புதைச்சிருப்பாங்க. ஆனா திரும்ப அவங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தின் காரணமாக அதை தோண்டி கொண்டு போயிட்டு அட்டாப்சி பண்ணதால் தான் ஒன்று அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட நபர்கள் குரல் வலை நெரிக்கப்பட்டதால அவர் இறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு அட்டாப்சி வருது. இப்ப போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட் பிரகாரம் அவங்களுடைய மருமகளை தேட ஆரம்பிக்கிறாங்க. அது மாதிரி தேடும் போது முதலில் அவங்களுடைய போட்டோ வாங்கி அங்கங்க காணவில்லை அப்படின்றதான் இவங்க போட்டோலாம் ஒட்டி பிரபலப்படுத்துறாங்க. ஸோ ஒரு சில நபர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பெண்மணி வேறு ஒரு நபருடன் திருமணமாகி இவங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற தகவல் போலீஸுக்கு தெரியுது. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, போலீஸ் அந்த ஒரு குறிப்பிட்ட நபர் சொன்ன யூகம் வச்சு ஒரு குறிப்பிட்ட கிராமத்தையே போயிட்டு ஆய்வு பண்றாங்க. அது மாதிரி ஆய்வு பண்ணும்போது அவங்க அங்க காணவில்லை. ஆனா அங்கதான் குடும்பம் நடத்திருக்கிறாங்க அப்படின்ற அந்த விஷயம் மட்டும் தெரியுது. ஸோ அவங்களுடைய போட்டோவை காட்டி அங்க இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட எல்லாம் கேட்டா, ஆமாம், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இங்க வந்து குடும்பம் நடத்தினாங்க, கேட்டா கணவன் மனைவி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இப்போ அவங்க இங்க இல்ல, வேற ஏதோ இன்னொரு ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இப்போ போலீஸ் இவங்க சார்ந்து ஏதாவது நம்பர் எதுனா இருந்தா, மொபைல் நம்பர் எதுனா இருந்தா கொடுங்க, எங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்களுடைய நம்பர் எங்களுக்கு யாருமே தெரியாது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து இருந்தது கிட்டத்தட்ட ஒரு 2 அல்லது 2.5 மாசம் மட்டும்தான் இருக்கும். அவங்க இதற்கு முன்னாடி வேற எங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனா இவங்க இங்க வந்து வெறும் 2.5 மாசம் தான் இருந்தாங்க, அதற்கு பிறகு எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, சோ நிறைய விளம்பரங்கள் இது மாதிரிலாம் கொடுத்து அந்த பெண்மணிய ஒரு ரெஸ்டாரண்ட்ல வச்சு கைது பண்றாங்க. அது மாதிரி கைது பண்ணி கொண்டு போயிட்டு அவங்க கிட்ட விசாரணை மேற்கொள்ளும் போது அவங்க தொடக்கத்துல எனக்கு எதுவுமே தெரியவே தெரியாது இதை பத்தி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிறகு போலீஸ் அவங்களோட ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுல எல்லா உண்மையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொன்னது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்னுடைய கணவன் பெயர் மஞ்சுநாதா, அவருக்கு கிட்டத்தட்ட 40 வயது இருக்கும். என்னுடைய பெயர் யமுனா, எனக்கு 32 வயது. எங்க ரெண்டு பேருக்கும் திருமணமாகி தொடக்கத்துல என்னுடைய மாமியார் வீடான குந்தா கிராமத்தில் தான் நாங்கள் வசிச்சுட்டு வந்தோம். எனக்கும் என்னுடைய மாமனாருக்கும் ஏற்பட்ட அந்த மோதலால என்னுடைய கணவன் இன்னும் இங்க இருந்தா சரிப்படாது அப்படின்ட்டு தான் என்னுடைய கணவன் என்ன பெனகுண்டால கொண்டு வந்து குடி வச்சாங்க. அதாவது என்னுடைய மாமியார் வீட்டுல முதல்ல பிறந்தது மகள், இங்க பெனகுண்டால வந்து இரண்டாவதா பிறந்தது மகன். இது மாதிரி எங்களுடைய குடும்பம் ரொம்ப சந்தோஷமா தான் போயிட்டு இருந்தது. அதோடு மட்டும் இல்லாம என்னுடைய கணவன் ரியல் எஸ்டேட் வியாபாரி அப்படின்றதால நிறைய அவர் பணம் சம்பாதிப்பார். அவருக்கு ஒரு சில வெளி நபர்கள்கிட்ட அடிக்கடி சண்டை ஏற்படும். அந்த சண்டையால என்னை வந்து அவர் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாரு. அதோடு நிறைய குடிக்கு அடிமையானதால என்னை குடிச்சிட்டு வந்து அடிப்பாரு.
அவர் மட்டும் இல்லாம
இது ஒரு விதத்துல எனக்கு அவர் மீது வெறுப்புணர்வு ஏற்படுத்துச்சு. அப்பதான் நான் என்னுடைய கணவன் ஒரு முறை அடிச்சிட்டாரு அப்படின்ட்டு நான் வீட்டை விட்டு கோயிச்சுட்டு வெளியே போனேன். கோபத்துல நான் வெளியே போன போது ஒரு நபர், யாரோ ஒரு முகம் தெரியாத நபர் என் அருகில் வந்து, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க அழாதீங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொன்னாரு. நானும் யாரா இவங்க அப்படின்ட்டு நான் மேலே கீழ் ஒரு மாதிரி பார்த்தேன். பார்த்ததுல நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு ஆறுதலா இருக்கிறேன் அப்படின்ட்டு என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பேச்சு கொடுத்தாரு. அந்த நபர் தான் சித்து அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். இப்போ அந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, என்னுடைய மொபைல் நம்பரை வாங்கிட்டாரு. நானும் அவருடைய மொபைல் நம்பர் ஷேர் பண்ணிக்கணும். என்னுடைய வீட்டுக்கு வந்த பிறகு நானும் அவரும் பல முறை போன்ல பேசியிருக்கிறோம். அதோடு மட்டும் இல்லாம இப்போ டெக்னாலஜி வளர்ந்து இருக்கு இல்லையா, ஸோ வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் இது மாதிரிலாம் நாங்கள் நிறைய சேட் பண்ணியிருக்கிறோம். இந்த விஷயம் என்னுடைய கணவனுடைய காதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எட்டவே என்னுடைய கணவன் இதுக்கு மிகப்பெரிய ஒரு இடையூறா இருந்தாரு. ஒரு கட்டத்துல என்னுடைய கணவன் என்னை அடிச்சு கொலை பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கே போனாரு. இருந்தாலும் தனக்கு பிறந்த தன்னுடைய குழந்தைகளை நினைச்சு அவர் வந்து என்னை எதுவுமே பண்ணவே இல்லை. என்ன இதுவரை கிட்டத்தட்ட 3 முறைக்கு மேல் என்னை வான் பண்ணி விட்டாரு. திரும்ப என்ன இந்த மாதிரி வான் பண்ணி விட்டுட்டே இருக்க இருக்க என் மீது என்னுடைய கணவனுக்கு வெறுப்பு தான் வந்ததே தவிர, அதே மாதிரி என்னுடைய கணவன் மீது எனக்கும் அளவுக்கு அதிகமான வெறுப்பு தான் வந்தது. ஸோ இந்த வெறுப்பு எப்படியாவது இந்த நபரை கொலை பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு போனேன். அதே மாதிரி என்னுடைய கள்ளக்காதலனான சித்து கிட்ட நான் கேட்டேன், என்னுடைய கணவனை எப்படியாவது கொலை பண்ணணும், அதற்கு நீ தான் முயற்சி பண்ணணும். ஒருவேளை நீ அது மாதிரி கொலை பண்ணிட்ட அப்படின்னா என்னுடைய 2 குழந்தைகளையும் அவங்களுடைய பாட்டி கிட்ட கொண்டு போய் விட்டு நான் உன் கூடவே வந்துடுறேன். ஏன்னா எனக்கு 32 வயதாவது, சித்துக்கு வெறும் 35 வயது அப்படின்றதால நாம போயிட்டு திரும்ப குழந்தை பெற்று ரொம்ப சந்தோஷமா வாழலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நான் அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்டேன். அதே மாதிரி சித்து என்ன பண்ணா அப்படின்னா, ஒரு முஸ்லிம் நண்பர் மற்றும் ஒரு கிறிஸ்டின் நண்பர் மற்றும் ஒரு இந்து நண்பர். ஸோ மொத்தம் வந்து 3 பேர், 3 குற்றவாளிகள். அவங்க 3 பேரும் சேர்ந்து கூடவே இவர் சித்து, இவங்க 4 பேரும் என்னுடைய கணவன் கிட்ட தொடக்கத்துல ரொம்ப நண்ப மாதிரி நம்பி பழகிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா என்னுடைய கணவன் ஒரு ரியல் எஸ்டேட் வியாபாரி, நான் முன்கூட்டியா சொன்னேன். அதே மாதிரி சித்துவும் ஒரு ரியல் எஸ்டேட் வியாபாரி. அது மாதிரி இருக்க சித்து என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா என்னுடைய கணவனுடைய உள்ளத்துல ஆழ் மனதில் ஒரு நல்ல நபர் அப்படின்னு சொல்லி பதிய வச்சாரு. இதுவும் என்னுடைய கணவனுக்கு அவர் மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வந்தது. ரொம்ப நல்ல நபர், நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல நம்பிக்கை வந்தது. ஸோ அதன் அடிப்படையில் இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, சித்து என்னுடைய கணவன் மஞ்சுநாத் கிட்ட ஒரு நாள் உனக்கு நான் ட்ரீட் வைக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் ஒரு இடத்துல போயிட்டு முடிச்ச வியாபாரத்துல எனக்கு அளவுக்கு அதிகமான வருமானம் வந்திருக்கு. ஸோ அதை வந்து நான் சந்தோஷப்படுத்தும் விதமா உனக்கு நான் ட்ரீட் வைக்கிறேன் வா அப்படின்னு சொல்லி என்னுடைய கணவனான மஞ்சுநாதனை ஒரு இடத்துல அழைச்சாரு. அந்த இடத்துல என்னுடைய கணவன் வருவதற்கு முன்பே நான் போயிட்டு அங்க ஒளிஞ்சிட்டு இருந்தேன். பிறகு என்னுடைய கணவன் வந்தான். என்னுடைய கணவனுக்கு சரக்கு ஊத்தி கொடுத்தாங்க, அதாவது போதைக்கு அளவுக்கு அதிகமா ஸோ ட்ரக்ஸ் குடிச்சாங்க. அது மாதிரி மது குடிச்சதால என்னுடைய கணவன் அளவுக்கு அதிகமா போதை ஏறி மயக்கத்துல அப்படியே கீழே விழுந்து கிடந்தாரு. அந்த டைம்ல அதை என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த அவங்களுடைய நண்பர்கள் 3 பேர் மற்றும் சித்து மொத்தம் 4 பேர் சேர்ந்து 2 நபர்கள் கையை காலம் பிடிச்சிட்டு மீதி 2 நபர்கள் அவருடைய கழுத்து மேலே எட்டி உதைச்சாங்க. அவருடைய உயிர் அவ்வளவு சீக்கிரம் போகல அப்படின்றதால அவரை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய கழுத்து மேல மெரிச்சு மெரிச்சு சாகடிச்சாங்க. அவர் உயிர் அப்ப கூட போகவே இல்லை, ரொம்ப நேரம் ஆகுச்சு. பிறகு ஒரு நபர் அவருடைய மாறு மேலையும் எட்டி உதைச்சார். இதெல்லாம் நான் தூரம் இருந்து மறைஞ்சி பார்த்துட்டே தான் இருந்தேன். ஆனா எனக்கு அப்ப என்னுடைய கணவன் சாகணும் அப்படின்றதான் எனக்கு மிகப்பெரிய வெறி. ஏன் அப்படின்னா என் கூட அவன் குடிச்சிட்டு வந்து நைட்டு பகலும் தெரியாம என்ன இதே மாதிரி பல முறை ஸோ மார்பு பகுதி மற்றும் கழுத்து பகுதி, தவடை அதாவது முகப்பகுதி இங்கெல்லாம் வந்து அடிச்சு என்னை துன்புறுத்தினா. அதே மாதிரி அவனும் அடி வாங்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் இருந்தேன். ஒருவேளை இவங்க அடிச்சுட்டு விட்டுடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனா என்னுடைய கணவன் இறந்து போயிட்டாரு. ஸோ வேற என்ன பண்றது இறந்துட்டு பிறகு அப்படின்ட்டு என்கிட்ட சஜஷன் கேட்டாங்க. நான் போயிட்டு மூச்சு இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ணேன். ஆனா என்னுடைய கணவனுடைய உயிர் பிரிந்து விட்டது அப்படின்றது எனக்கு கன்ஃபார்ம் ஆகுச்சு. உடனே என்ன பண்ணோம் அப்படின்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு குளத்துல அவரா போயிட்டு விழுந்த மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணி அவர் அந்த குளத்துல தூக்கி போட்டோம். அவரு ஓரிரு நாள் கழிச்சு அந்த குளத்திலிருந்து மெதுவாக மேல வந்து மிதந்து இருந்தாரு. இப்போ நான் எதுவுமே தெரியாத மாதிரி ஊருக்கு போயிட்டு என்னுடைய கணவனை காணோம், என்னுடைய கணவனை காணோம் அப்படின்ட்டு ஊர் மக்கள் மற்றும் என்னுடைய மாமனார் மாமியார் மற்றும் என்னுடைய உறவினர்கள் எல்லாருக்கிட்டையும் நான் நாடகம் ஆடினேன், என்னுடைய கணவனை காணோம், என்னுடைய கணவனை காணோம் அப்படின்ட்டு. பிறகு அந்த பெனகொண்டா பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு களத்துல என்னுடைய கணவனுடைய சடலம் மிதக்குது அப்படின்ட்டு ஒரு நபர் என்னுடைய காதுக்கு தெரியப்படுத்தினாரு. இதை அறிந்து நான் ஓடி போய் பார்த்தேன். ஆமா, என்னுடைய கணவன் தான் அப்படின்றத உணர்ந்து எனக்கும் அந்த கொலைக்கும் எந்த சம்மதமும் இல்லாத மாதிரியே நான் நடிச்சு அப்போ ஒரு முறை அட்டாப்சி பண்ணாங்க. அது மாதிரி அட்டாப்சி பண்ண இடத்துல மருத்துவரை நாங்க தனியா போயிட்டு கண்டு ஆராய்ந்து அவருக்கு கொஞ்சம் கையூட்டு கொடுத்து அந்த அட்டாப்சி ரிப்போர்ட் பொய்யா தயாரிக்க சொன்னோம். பொய்யா தயாரிச்ச அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டை வைத்து என்னுடைய கணவனுடைய சடலத்தை அவங்க கொடுத்தாங்க. அதை கொண்டு வந்து நாங்க அவரை செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயம், அவருக்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் இது எல்லாமே செய்து கொண்டு போயிட்டு புதைச்சிட்டோம். ஆனா நான் உடனடியாக என்னுடைய மகன் மற்றும் மகளை கொண்டு போயிட்டு என்னுடைய மாமனார் மாமியார் வீட்டுல விட்ட பிறகு இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக என் மீது சந்தேகம் எழுந்தது. அவங்க சந்தேகப்பட்ட மாதிரியே நான் தான் என்னுடைய கணவனை ஆள் வைத்து கொலை பண்ண அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இதை கேட்ட போலீஸ், நீ எல்லாம் ஒரு பெண்மணியா, உன்னுடைய கணவன் உனக்கு 3 முறை வார்னிங் கொடுத்துக்கிறான், ஒரு முறை 2 முறை இல்லை. அதோடு மட்டும் இல்லாம உன்னுடைய கணவன் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறான், நீ எனக்காக இல்லைனாலும் நம்மளுடைய குழந்தைக்காக வாழணும் அப்படின்னு சொல்லி. ஆனா அப்படியேப்பட்ட நபரை நீங்க கொலை பண்ணிட்டீங்களே அப்படின்ட்டு அவங்களை பக்கத்தில் இருக்கக்கூடிய கோர்ட்டுக்கு, அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்க சோ நீதிபதி என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளிக்கிறாங்க. இவங்களோடு மட்டும் இல்லாம இவங்களுடைய கள்ளக்காதலனான சித்து மற்றும் அவங்களுடைய நண்பர்கள் அவங்களுக்கு எல்லாம் தலா 10 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும், சித்துக்கும் மற்றும் யமுனா இவங்க 2 பேருக்கும் ஆயுள் தண்டனையும் கொடுத்து அந்த 2 கள்ளக்காதல்கள் இப்போ களி சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க சிறைச்சாலையில. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களுடைய கணவன் மஞ்சுநாத் அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு பணக்கார மேன், அதுவும் ஸோ அவர் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்றதால ரொம்ப வருமானம் நிறைய வச்சு தன்னுடைய குழந்தைகளெல்லாம் அவ்வளோ சூப்பரா படிக்க வச்சிருக்கிறார் பள்ளிக்கூடத்துல. ஆனா தனக்கு ஏற்பட்ட தன்னுடைய கணவன் மீது ஏற்பட்ட அந்த வெறுப்பால தேவையில்லாம அவங்களுடைய கணவனை கொலை பண்றதுக்கு இவங்க ஆளாக்கிட்டாங்க. ஸோ யமுனாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.